ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது பவுன் ஒன்றுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கமாக உள்ள நிலையில் இன்று பவுன் ஒன்றுக்கு அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கும், கிராம் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு ஒரு ரூபாய் நாற்பது காசுகள் உயர்ந்து தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா கிலோவிற்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் உயர்ந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.